கிளாஸ் அனுப்பலாமா இல்லை நான் சொல்லி தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டான்ஸ் யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா சொல்லுங்கள். பாப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கா. அதனால் நாங்கள் வந்து மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவோம். அப்படி இல்லாதது வந்துட்டு நான் வந்து நர்சரியில் வந்து வாங்கிப்பேன். இன்றைக்கி இங்கே ஈவெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், ஸோ எப்படி உங்களுக்கு அதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கு, இருக்க முடியல. நான் வந்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்கே சரியான ஷாக்குங்க. இவர் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்ன comments வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ இதை பற்றி தாங்க. அதோட என்னோட ஒரு ஃப்ரெண்டும் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் சேனலுக்கு வர பேட் கமெண்ட்ஸ்க்கு நீங்கள் எப்படி ரிப்ளை பண்ணுறீங்க, எப்படி ரியாக்ட் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தான் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, இது மாதிரிலாம் சந்தேகம் இவங்களுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம கிளியராக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துடலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை வந்து தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani.
First நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய thank you சொல்லிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னென்னா லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அச்சு பாப்பாவுக்கு வந்துட்டு டென்டல் ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ஃபோன் காலில் தான் பேசியிருந்தீங்க. நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு சரி ஓகே அவங்களுக்கு தெரிஞ்ச சஜஷனை வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எல்லாருமே மேக்ஸிமம் வந்துட்டு இன்ஸ்டாலேயும் டிஎம் பண்ணியிருந்தீங்க, வாய்ஸ் நோட் போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து யூடியூப்னால தான் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு கமெண்ட்ஸாக படித்து அதுக்கு வந்துட்டு நம்ம ரிப்ளை பண்ணிடலாம். ஸோ என்ன மாதிரியான comments எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அச்சுக்குட்டி குட் கேர்ள், ஃபோனிக் சவுண்ட் சொல்லிக் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சிஸ்டர் ஃபோனிக் சவுண்ட் வந்து சொல்லித்தரேன். இப்போ தான் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லெட்டர்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறா. இன்னும் அதில் வந்துட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு லெட்டர்ஸ் வந்து தெரியல. ஸோ அது தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபோனிக் சவுண்டு வந்து நான் பார்த்துட்ருக்கேன். கிளாஸ் அனுப்பலாமா இல்லை நான் சொல்லி தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் ஃபோனிக் சவுண்ட் வந்து சொல்லித்தரோம். ஏன்னா இன்னொரு ஃபைவ் மந்த்ஸ் இருக்குது அவங்க ஸ்கூல் போகிறதுக்கு. அச்சு பாப்பா வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் கிட்ட தான் ஸ்கூல் போவாங்க. ஸோ அதுக்குள்ளார ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன். நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். பாப்பாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். கிளாசிக்கல் கிடையாது, வெஸ்டர்ன். ஸோ வக்ரா ஏரியாவில் வெஸ்டர்ன் டான்ஸ் யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா சொல்லுங்கள். பாப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கா. ஸ்டடீஸ் வைஸும் போகாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலரும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் போகிறதுக்குள்ளார. ஏன்னா இந்த ஒரு ஏஜில் அவங்க கொஞ்சம் கற்றுப்பாங்கல்ல, கற்றுக்கிறதோட அவங்களும் கொஞ்சம் நல்லா ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்றது என்னோட இது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள் சிஸ்டர்.
சீட்ஸ் எல்லாம் எங்கே வாங்குவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து சீட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ளோரன்ஸ் நர்சரியில் தாங்க வாங்குவோம். வாங்குறதா இருந்தால் மேக்ஸிமம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செடி வச்சுருந்தாங்க இல்லையா, ஸோ அப்போ நாங்கள் வந்துட்டு அந்த சீட்ஸ் வந்து ஷேர் பண்ணிப்போம். அதனால் இப்போ நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா தெரியும், இந்த இது வந்துட்டு இந்த டைமுக்கு நல்லா வரும், இந்த இது நல்லா ஈல்டு கொடுக்கும்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதனால் நாங்கள் வந்து மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுவோம். அப்படி இல்லாதது வந்துட்டு நான் வந்து நர்சரியில் வந்து வாங்கிப்பேன். நர்சரியில் வாங்குற சீட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து அந்த கொத்தமல்லி சீட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. அதனால் நான் வந்து அங்கே தான் வாங்குறது. நான் எந்த நர்சரினா ஃப்ளோரன்ஸா நர்சரியில் தான் இது வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் வேறு எதுவும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், இந்த தடவை வின்டருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இன்னும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி இங்கே ஈவெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், ஸோ எப்படி உங்களுக்கு அதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்கள் வீடியோ வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் தானே நாங்கள் போடுறோம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட டேரெக்டாகவும் கேட்ட ஒரு கொஷின் தான். ஸோ இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நான் வந்து ஃபேஸ்புக்கில் முன்னாடி ஆக்டிவாக இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ஸ்டாவில் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கேன். அதனால இன்ஸ்டாவில் எஃபியில் அந்த மாதிரி பார்க்கறது தான். நான் ஒரு சில இதெல்லாம் வந்து பேஜஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்குமே வந்துட்டு அதெல்லாம் தெரியும். என்னென்ன பேஜஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மால் ஆஃப் கத்தாரோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்கு இல்லையா, அவங்களோடது வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அடிக்கடி ட்ரெயினில் நாங்கள் போகிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கப்போ ட்ரெயினோட அப்டேட்ஸ் நம்மளுக்கு தெரியணும். அதனால மெட்ரோ ட்ரெயினோடது. அதுக்கடுத்து டிஇசிசி இருக்கு இல்லையா, Doha exhibition and convention centre, so அவங்களோட பேஜ் வந்து நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கிட்ஸ் லவ் கத்தார் அப்படின்ட்டு ஒரு பேஜ் இருக்குது. ஸோ அவங்களோடது I love Qatar. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெனின்சுலா பெனின்சுலா கத்தார். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நான் வந்துட்டு போவேன். I love கத்தார்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்கு என்ன பண்ணலாம், things to do in this week அப்படின்னு சொல்லிட்டு டேட் போட்டே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ நான் வந்துட்டு ஓகே இதெல்லாம் வந்து குட்டீஸ்க்கு செட் ஆகும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா நல்ல பெரியவங்களுக்காக இருக்கும், ஒரு சிலது ரொம்ப குழந்தைங்களுக்காக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணி போவேன். அதோட நான் அந்த ஈவெண்ட்டெல்லாம் மேக்ஸிமம் எப்படி செலக்ட் பண்ணுவேன்னா, என்ட்ரி ஃபீஸு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்கா என்னன்ட்டு பார்ப்பேன். அப்படி இருந்தால் தான் போகிறது. மேக்ஸிமம் கத்தாரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நிறைய இது வந்து இருக்குது, ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வந்து நான் ஃப்ரீயாக தான் வந்து செலக்ட் பண்ணுவேன். என்ட்ரி ஃபீஸோடு இருக்கிறது வந்து ஒர்த்தாக இருந்தால் தான் போவேன். அப்படிலாம் நாங்கள் வந்து போக மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு வீக்கெண்டு கிடைக்கிறது ரெண்டு நாளோ அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்போ போயிட்டு மணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணணும், நம்மளுக்கும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது. ஸோ அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ போட முடியும். ஃப்ளைட் ட்ராவல் வீடியோ வந்து போட்டிருந்தால, ஸோ அதில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்ஃபேண்ட்க்கு எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் ப்ளீஸ் ஆன்சர் மீன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக டூ இயர்ஸ் வரைக்கும் இன்ஃபேண்ட்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ டூ இயர்ஸ் வரைக்கும் என்ன டிக்கெட் வரும் கத்தார் ஏர்வேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தாங்க.
ப்ரைஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ரெண்டு வயசு வரைக்கும் அவங்க ஃப்ரீ தான். ரெண்டு வயசுக்கு மேலே தான் வந்து நம்ம டிக்கெட்டே எடுப்போம். மால் ஆஃப் கத்தார் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் வந்து கேட்டிருக்காங்க, மாலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் என்னன்னு நீங்கள் ரிவீல் பண்ணவே இல்லையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. அது ஆக்சுவலாக வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். அதனால தான் என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. நான் வந்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்கே சரியான ஷாக்குங்க. இவர் எப்பயுமே கேட்பார் ஒரு சில திங்ஸ் எல்லாம், ஆனால் அது எல்லாம் இப்படிலாம் கூட இவ்வளோ விலையில விற்குமா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு தான் இருக்கும். இவர் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தார், சட்டுன்னு போய் வாங்கிட்டு வந்தார். அவர் வாங்கிட்டு வருவார்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா அது மாதிரி விஷ் லிஸ்ட்டில் நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காரு. ஸோ எனக்கே ஷாக்காக தான் இருந்தது. நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அதுக்கடுத்தது ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு பார்சல் சென்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும், எது வந்து பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பெஸ்ட் ஆப்ஷனுங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னது அதுதான். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு மதுரையிலேருந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன் கேஜிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து சென்னையிலேருந்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து த்ரீ நைன்ட்டி ஏதோ சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஏரியாவுக்கு ஏரியா டிஃபர் ஆகும். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கத்தாருக்கு வந்து திங்ஸ் வரணும் இந்தியாவிலேருந்து அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டு பாருங்க, அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க உங்களுக்கு. அது இல்லாமல் வேறு எதில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்னால், கருட வேகான்னு ஒன்று இருக்குங்க கொரியர் சர்வீஸு. ஸோ அதில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். அடுத்த கமெண்ட் பற்றி பார்க்கலாம். Sis, I am Sri Lanka. Sri Lanka family கத்தாரில் ஸ்டே பண்ணணுன்னா cost of living and school cost எப்படி எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மந்த்லி சேலரி எவ்வளோ இருந்தால் கத்தாரில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே கத்தாரில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்பி எடுக்கணும் அப்படின்னா மினிமம் சேலரியே உங்களுக்கு டென் கே இருந்தால் தான் வந்துட்டு சரியாக இருக்கும். டென் தௌசண்ட் ரியல் இருந்தால் தான் நீங்கள் ஆர்பியே எடுக்க முடியும். ஸோ ஃபேமிலிக்கும் எனக்கு தெரிஞ்சு அது தாங்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல்லாம் இருக்குது. இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நான் உங்களுக்கு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். எதனால் டிலே ஆகுதுன்னா, நான் நார்மலாக டே விலாக்லாம் வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அன்றைக்கி டே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவேன். இந்த மாதிரி நீங்கள் கேட்டிருக்கிறதுல வந்துட்டு நான் அட்ட ஸ்டேஜில் வந்துட்டு ஒரே நாள்லேயே வந்து ஷூட் பண்ணோம். அப்போ வந்து எனக்கு ஒரு டூ ஹவர்ஸாவது இருந்தால் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நேரில் பார்க்குறப்ப நிறைய விஷயம் அப்படியே ஒரு ஃப்ளோவில் சொல்லலாம். ஆனால் வீடியோன்னு வர்றப்போ நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் சொல்லணும், புரிகிற மாதிரியும் சொல்லணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோலாம் டிலே ஆகுது. கண்டிப்பாக நான் வந்துட்டு காஸ்ட் ஆஃப் லிவிங் கத்தாரில் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ டென் கேவாவது மினிமம் இருக்கணும், ஓகேங்களா? இவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, nice, very useful, I am new to Qatar, it helps very much, தேங்க்யூன்னு போட்டிருக்காங்க இந்த பிரதர். ஸோ இந்த மாதிரி கமெண்ட் பார்க்குறப்ப வந்து எனக்கே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் ஆகுங்க. ஏன்னா வந்துட்டு நான் டே vlog அப்படின்றப்போ வெறும் vlog-ஆ மட்டும் எடுக்காமல் அந்த ஒரு ஒரு vlogலேயும் நிறைய உன் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் நிறைய வச்சுருப்பேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அச்சு பாப்பாக்கு வந்து ஸ்கூல் போகாமே ஏபிசிடிலாம் எப்படி அவள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீன் டைம் எப்படி ரெடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுருப்பேன். கிம்ஸ் ஹெல்த் கார்டு பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டென்டல் ப்ராப்ளம் எப்படி வந்துச்சு என்ன அப்படின்ட்டு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தேவையானது ஃபேமிலிக்கு ப்ளஸ் பேச்சுலர்ஸ்க்கும் தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு வீடியோஸ்க்கும் நான் ஹார்ட்லி வந்துட்டு ஒரு எயிட் ஹவர்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணாதான் முடியும். ஒரு சில vlogல வந்துட்டு எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா நான் அது போஸ்ட் பண்ணவே மாட்டேன். சரி ஓகே, நம்ம அதில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணாமையும் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி comments எல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஸ்கூல் வீடியோ போட்டிருந்தோம்ல லாஸ்ட் டைம், நம்ம சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐயோ அக்கா வேறு லெவல், thanks அக்கா, ஸோ கைண்ட் ஆஃப் you, நீங்கள் போட மாட்டீங்கன்னு நினச்சேன், ரொம்ப சந்தோஷம் அக்கா, hope to see you again அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த கமெண்ட் பார்த்து எனக்கு நிஜமாலுமே ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆச்சுங்க. நான் நான் வந்து இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் வந்து அந்த குட்டீஸ் வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப மிங்கிள் ஆகிட்டாங்க. எனக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்த்தோம் மீட் பண்ணோம் அப்படின்னா சரி அவங்கள வச்சு ஒரு வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு நினைப்பேன். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அவங்க ஃபேஸ் காமிக்க விருப்பப்படுவாங்களா என்னன்னு தெரியல, அந்த ஒரு தயக்கத்தினாலே நான் கேட்கறதே இல்லை. அதனால தான் சரி ஓகே குட்டீஸ் வந்துட்டு வராங்களான்னு அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் எடுத்திருந்தேன். அதே நேரம் வந்துட்டு நீங்கள் வந்து எதுவும் தயங்காதீங்க, நீங்கள் வந்து வீடியோக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், அக்கா வாங்க நம்ம வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், கண்டிப்பாக நான் வந்து உங்களையும் வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணுவேன். ஒரு சில பேர் வெளியில் பார்க்குறப்போ கொஞ்சம் தயங்குறீங்க பேசுறதுக்கு, ஸோ தயக்கெல்லாம் படாதீங்க, நான் வந்து நல்லா ஜாலியாக பேசுவேன். ஸோ ஏதாவது டவுட் எதுனாலும் கேளுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம் சிஸ்டர், நான் ஒரே ஸ்கூல் தானே, கண்டிப்பாக மீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கத்தாரில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க சிஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அல் வக்ரால இருக்கோங்க. இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்ல அன்பாக்ஸ் பண்ணி, அப்போ வந்து நான் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், இதை தவிர நீங்கள் இன்னும் வேறு என்னெல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரெஸ்ஸஸ் தான் சிஸ் அதிகமாக வாங்குவோம் அஜியோ ஆப்லேருந்து அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் ஆனால் அஜியோவில் இன்னும் ட்ரை பண்ணது கிடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விசாகன் நல்ல smart child, all the best for his future அப்படின்னு போட்டிருக்காங்க. So thank you thank you sister. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான comments இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே ஹாப்பியாக அந்த நாளே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ஸ்கூல் அட்மிஷன் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு கீழே வந்து இவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. வெரி யூஸ்ஃபுல் வீடியோங்க, பட் ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்குங்க, like children from various state அங்கே எப்படி இருப்பாங்க, கிட்ஸ் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் எப்படி ஃபேஸ் வாங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, நம்மளோட ஸ்கூல் லைஃப் மாதிரி ஃபன்னாக இருக்குமா, இல்லை எல்லா டைமும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து படிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்களா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சிக் லீவ்லாம் சடனாக போட முடியுமா, லாங் லீவ்லாம் போட முடியுமா, இதெல்லாம் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து அது கீழே கமெண்ட் பண்ணியிருக்கேன், பட் இப்போ நான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
இங்கே ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் கொஞ்சம் லேட்டாக தான் குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் எழுந்து அப்படி தான் கிளப்புவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் காலையிலே கிளப்பி ஆகணும். அது ஒன்று தான் கொஞ்சம் வந்துட்டு எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அஞ்சரைக்கெலாம் ஒரு குழந்தைய எழுப்பி ஸ்கூல் போன்றது வந்து கொஞ்சம் அதெல்லாம் வந்து ஒரு கஷ்டம்தான் ஊரை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ அது ஒன்று தாங்க கஷ்டம். மீதி எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஓகேவாக தான் இருக்குது. நம்ம ஸ்கூலில் எப்படி என்ஜாய் பண்ணுவோமோ அதே மாதிரி இவங்களும் வந்து ஸ்கூலில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல்லாம் வந்து டூ ஓ கிளாக்கோட முடிஞ்சிருது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக ஃபன்னு தான். அதே நேரம் ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லாம் நிறைய இருக்குது. எல்லா ஸ்கூலுமே நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லாமே இருக்குது. இப்போ என்னோடய பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிடி பீரியட் இருக்குது, டான்ஸ் பீரியட் இருக்குது, லேம்ப்புன்னு ஒரு கிளாஸ் இருக்குது. ஸோ இந்த கிளாஸ் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல்லாக டான்ஸ் பீரியடில் டான்ஸ் பண்ணுவாங்க, பிடி பீரியடில் ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு லேம்ப் கிளாஸில் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒன்றாவது கம்பல்சரி இருக்கும். லைப்ரரி பீரியட் இதெல்லாம் வந்துட்டு என்ன அவங்க வந்து நார்மலாக ஃபன் பண்ணுற பீரியட் மாதிரி தான். ஸோ ரொம்ப ஜாலியாக தான் போகும் இங்கே. சிக் லீவ் சடனாக ஊருக்கு எமர்ஜென்சியாக போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிக் லீவ் எனக்கு தெரிஞ்சு இவங்களோட ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் சிக் லீவ் போட்டிருக்கோம். அது என்ன அப்படின்றது ரீசன் வந்து நம்ம சொல்லிடணும். ரொம்ப லாங்காக போணுச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாங் லீவ் ஊருக்கு எமர்ஜென்சியாக போடலாமான்னா கண்டிப்பாக போடலாங்க. பட் அதுக்கான வேலிடான ரீசன் சொல்லிவிட்டு நம்ம வந்து லாங் லீவ் வந்து எடுத்துக்கலாம். வேறு வேறு ஸ்டேட்லேருந்து குழந்தைங்க வந்திருக்காங்க. அவங்களோட எப்படி மிங்கிள் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காமனாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பேசிடுவாங்கங்க. யாராக இருந்தாலும் இங்கிலீஷ் வந்து மேம் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. என் பையனுக்கு வந்து தமிழ் மட்டும்தான் தெரியும். கேஜி ஒனில் அவன் ஜாயின் பண்ண ஒன் மந்த்லேயே சூப்பராக இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் சப்போஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக அவங்க வந்து இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிப்பாங்க. ஸோ பிரச்சனை கிடையாது. நீ அதர் ஸ்டேட்டுக்கே நீங்கள் பயந்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் சேர்த்துருக்கோம். ஸோ வேறு வேறு கண்ட்ரியிலேருந்தே வர குழந்தைங்களோட சூப்பராக மிங்கிள் ஆயிடுறாங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒன்று வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள் அப்படியே இருப்போம். அப்படி இருக்கப்போ வந்து நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அதை விட்டு வெளியில் போகிறப்ப தான் ஓகே இன்னும் இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு தோணும். அதே மாதிரி குழந்தைங்களும் நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்கிறத விட வேறு வேறு ஸ்டேட்காரங்க இல்லை வேறு வேறு கண்ட்ரி குட்டீஸோட மிங்கிள் ஆகுறப்போ நிறைய வந்து அவங்க லேர்ன் பண்ணிப்பாங்க. அவங்களோட கான்ஃபிடென்ஸ் ஆகட்டும், நிறைய விஷயம் வந்து அவங்க கற்றுப்பாங்க. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்துட்டு நானுமே இது ஃபீல் பண்ணது. பட் இப்போ வந்து ஏன் அதெல்லாம் வந்து நினச்சோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து குட்டீஸ் வந்து நடந்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம், நல்லா மிங்கிள் ஆயிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பேட் comments வந்து இதுக்கு தான் பண்ணியிருந்தீங்க.